ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி எல்லா நியூஸ் சேனலுமே வந்துட்டு ரொம்பவே பிரபலமாக காட்டப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஸ்டாலின், அதாவது எதிர்க்கட்சி தலைவர் திமுகவை சேர்ந்த ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு சட்டையை கிழிச்சுக்கிட்டு அவர் போட்டிருந்த பனியனோட வந்துட்டு வெளியே வந்திருந்தாரு. வெளியே வந்துட்டு பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுக்கும்பொழுது சட்டமன்றத்தில் தன்னை தாக்கியதாகவும் தர்ணாவில் ஈடுபட்ட என்னை குண்டுக்கட்டாக வந்துட்டு தூக்கிட்டு வந்து வெளியே விட்டுருக்காங்க அப்படி இப்படின்ட்டு வந்துட்டு நிறைய புகார்களை வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம வந்துட்டு அவர் அஇஅதிமுக தரப்பினர் மீது பலதரப்பட்ட குற்றங்களையும் புகார்களையும் வந்துட்டு சொல்லி வந்திருந்தாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு கிழிஞ்ச சட்டையோட வந்துட்டு நம்மளுடைய பொறுப்பாளர் வித்யாசாகர் ராவோட வீட்டுக்கு சென்று அங்க போயிட்டு சட்டசபையில் நடந்த எல்லாத்தையுமே சொல்லி கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நேரா வந்துட்டு நம்மளுடைய பீச்ல இருக்கும் காந்தி சிலைக்கு கீழே உட்காந்து வந்துட்டு தர்ணாவில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாருங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அவர் கூட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட திமுக தொண்டர்கள் வந்துட்டு போராட்டத்தில் இறங்கினாங்க. ஆனா அவங்க எல்லாருமே வந்துட்டு காவல்துறையினர் வந்துட்டு சிறை பிடிச்சிட்டு இருந்துட்டாங்க அப்படின்ற விஷயம்லாம் ஓகே தாங்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளோட கிராண்ட் மாஸ்டர் ஷோ பார்த்திருப்பீங்க பாத்தீங்களா, யாரு மனசுல யாரு அவங்களுக்கு என்ன பேரு அப்படின்ற மாதிரி ஸ்டாலினோட சட்டையை கிழிச்சது யாரு அப்படின்றதாங்க இப்ப தமிழ்நாட்டுல ரொம்ப ட்ரெண்டிங்கா பேசப்பட்டிருக்க விஷயமா இருந்து வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் இப்ப என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஸ்டாலினோட சட்டையை யாருமே கிழிக்கல. அவர் வந்துட்டு அவரா சட்டையை கிழிச்சுக்கிட்டு வெளியில வந்துட்டு பத்திரிகையாளர்களுக்கு வேற ஒருத்தர் கிழிச்ச மாதிரியும் அடி தாக்கப்பட்டாது அப்படின்னு தாக்கப்பட்டேன் அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு பேட்டி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியில இருக்க நவநீதன் மேல வந்துட்டு புகார் சொல்லியிருக்காருங்க. சரி ஓகே, அவர் தான் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஸ்டாலின் வந்துட்டு தன்னோட சட்டையை தானே தான் கிழிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஆதாரங்கள் தெரிவிக்கும் வகையில சமூக வலைதளத்துல இப்போது பல போட்டோஸ் வந்துட்டு வெளியே வந்துட்டு இருக்கு. நீங்க ஸ்டாலினோட இப்போ இந்த தமிழ்ஸை பாத்தீங்கன்னா கூட அதோட போட்டோஸ் இருக்கும். அந்த போட்டோஸ்ல வந்துட்டு கொஞ்சம் ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னா அது கட் பண்ண மாதிரியே ஒரு இருக்கும். அதாவது கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ண மாதிரியே ஒரு டிசைனிங்ல இருக்கும். இதனால தாங்க இப்ப மிகப்பெரிய சர்ச்சையே வந்திருக்கு. ஸ்டாலின் வந்துட்டு அவருடைய சட்டையை கத்திரிக்கோலை வச்சு அவரே கிழிச்சுக்கிட்டு வெளியில வந்து எதிர்த்தரப்பினர் வந்துட்டு கிழிச்சிட்டாங்க அடிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி நாடகம் போட்டுட்டு இருக்காரு அப்படின்ட்டு சமூக வலைதளத்துல இப்ப ஸ்டாலினுக்கு எதிராக வந்துட்டு பல பேர் இப்போ கருத்துக்களையும் அந்த போட்டோஸையும் வந்துட்டு ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவும் அந்த அளவுக்கு எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.